அன்பு சொன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது புதனும் இணைவு பெற்று மேஷ ராசில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறான் கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீன ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி அன்னைக்கு மேஷராசிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாக்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி பகவான் வீடியோல கூடிய பலன்கள் கடகராசி என்பவர்களுக்கு உங்க தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்க பாக்கியாதிபதி குருவோட இணைவு பெற்று லாபஸ்தானத்துல பலமா உங்க சூரியன் செய்யும் தன வருமானம் சிறப்பா இருக்கும் எடுத்த வெற்றி கிடைக்கும் தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் குரு பகவானுடைய பார்வை உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தின் பதியும் காரணத்தினால உங்க முயற்சிகளில் நீங்க எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் ஆனாலுமே சனி பகவன் தனஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குடும்பத்துல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காம இருந்துக்கோங்க ஆனாலுமே இந்த மாதம் முழுவதுமே தன வருமானம் சிறப்பா இருக்கும் தன காரகனான குரு பகவான் தனஸ்தானாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால அதுவும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பொருளாதார வகையில முன்னேற்றகரமான நிலை இந்த காலகட்டத்துல நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் இப்போ உங்களுக்கு அஷ்டமத்த சனி நடக்கும் காரணத்தினாலையும் உங்க தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க தன வருமானம் இந்த மாதத்துல சிறப்பாவே இருந்தாலுமே தனஸ்தானத்துக்கு சனி பகவானின் பார்வைப்படும் காரணத்தினால இந்த பணத்தை கையாளும் விதத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படும் வாக்கு சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வாக்கு கொடுத்து சில நேரத்துல நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம் சில இடங்கள்ல நீங்க நல்லதா நினைச்சு பேசினாலுமே அதை மத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையில்லாம யாருக்கும் அட்வைஸ் பண்ண வேண்டாம் யாருக்கிட்டையும் அன்வான்டா எதுவும் பேச வேண்டாம் இருக்காது வரும் பத்தாம் தேதி வரைக்கும் உங்க முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் பாகியஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா முயற்சி ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால எடுக்க முயற்சிகளில் இந்த காலகட்டத்துல நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அடுத்து வரும் பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் கர்ம தொழில் சாரமான பத்தாம் பாவகத்துல உச்சமடைஞ்ச சூரியனோட சேர்க்கை பெற்று முயற்சி ஸ்தானாதிபதி புதாதித்யோகத்தோட இருக்கும் காரணத்தினால சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயம் சிறப்பான வெற்றி கிடைக்கும் பயணங்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும் குறிப்பா கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ானாதிபதி சுக்கரன் இப்போ கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல இருக்கார் வரும் மே பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில சிறப்பாவே உண்டு லாபஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதி இருக்கார் இது அவ்வளோ விசேஷம் பொருளாதார வகையில கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் உண்டு இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு சின்ன இடமாவது வாங்குவீங்க ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இடம் இருக்குன்னா அந்த இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க இது மாதிரி ஏதோ ஒரு வகையில வண்டி வாகனம் மனை நிலம் வீடு இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே உண்டு நீண்ட காலமா சொந்த வீடு இருந்தவங்களுக்கு இந்த உங்க கனவு நனவாகும் பஞ்சமாதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் இருக்கார் தனக்கு ஐந்தாம் இடத்துல பாக்கிய லாபஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானும் தன்னுடைய சமசப்தமா பார்வையா இந்த பஞ்சமஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை காதல் ஸ்தானத்தை குழந்தை ஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு இல்லையா அப்ப குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல நிறைய கடகராசி என்பவர்களுக்கு உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தைகளோட இருந்த மனஸ்தாபங்கள் பிரிவினைகள் இது எல்லாமே நீங்கும் குழந்தைகளோட நல்ல பாண்டிங் உண்டாகும் குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டத்துல படிப்புல இருந்த மந்த நிலை மாறி படிப்புல ஆர்வம் பிறக்கும் நினைச்ச படிப்ப நினைத்த கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு அமைப்புகள் இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு சிறப்பா உண்டு குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் நீண்ட காலமா இந்த பஞ்சம ஸ்தானம் பலம் பெறும் காரணத்தினால நிச்சயமா காதல்ங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கும் காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணத்துல போய் முடியும் காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஏன்னா ஏற்கனவே ஐந்தாம் இடத்தையும் சரி கருத்திரஸ்தான சரி குரு பகவான் பார்க்கிறார் அப்போ குழந்தை பாக்கியமும் சரி திருமண பாக்கியமும் சரி இந்த நிச்சயம் கடகராசி என்பர்களுக்கு உண்டு வீட்டுல சுபகாரியங்கள் அமைப்புகளை பலம் பெறும் காரணத்தினால நிச்சயமா நீண்ட காலமா உயர் பதவி எதிர்பார்த்து இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு நிறைய பேருக்கு கிடைக்கும் ஏன்னா தொழில்

வேலை வகையில கொடுத்த அனைத்து தொந்தரவுகளும் தடங்கல்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பணியிடத்துல இதுவரைக்கும் இருந்த அலைச்சல்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் அழுத்தம் பிரஷர் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது கடந்த காலகட்டங்கள்ல இருந்த எதிர்ப்பு பகை அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்கும் உங்களுக்கு எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அவங்கள வெள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல கடகராசி என்பவர்களுக்கு சாதகமாவே உண்டு ஒரு சிலருக்கு எதிரிகளே நண்பர்களா மாறுவாங்க ஒரு சிலருக்கு எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் உடல் நலத்துல இருந்த கடுமையான தொந்தரவுகள் பிரச்சனைகள் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாக போது ஸ்தானாதிபதி சனி பகவான் ஸ்தானத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க கூட்டாளிகள் கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க கூட்டு தொழில் சேரவங்க கணக்கு வழக்கை எல்லாம் சரியா வச்சுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தலையிடாதீங்க அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் பாக்கியஸ்தானத்துல ராகுபக பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே உண்டு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கவங்களும் வேற ஒரு நல்ல வேலை அல்லது அங்கேயே குடியுரிமை பெறுவதற்கான அமைப்பு பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பிஆர் கிடைக்கும் உங்க சொந்த ஊரில் இருந்து வெளிநாடு செல்ல விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் விசா கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் சாதகமாகும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு சம்பந்தமா புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும் ஆனாலுமே பாக்கியஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தையுடைய உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தொழில் ஸ்தானத்துல வரும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அரசியல்வாதிகளுக்கும் அரசு துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் தொழில் வகையில நீங்க என்ன பிசினஸ் பண்றதுனாலும் சரி தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டு வரும் தேதி அன்னைக்கு சகல லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு தொழில் ரீதியாவோ ரீதியாவோ குடும்ப கடந்த காலகட்டங்களில் நீங்கப்பட்ட அனைத்து வேதனைகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் குருவும் சூரியனும் சுக்கரனும் இணைந்து லாபஸ்தானத்துல மாத இறுதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தை மூலமா அனுகூலம் உண்டா பெண்கள் உண்டாகும் கலை அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கூடுதல் வளர்ச்சி இந்த காலகட்டத்துல இருக்கும் சொல்லி கொடுக்கிறது போதனை பண்றது சட்டம் நீதித்துறை இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பர்களுக்கு நிச்சயம் உண்டு இந்த மாதத்துல அமாவாசை தினத்துல புலதெய்வ வழிபாடு செய்யறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் எடுக்கும் காரியங்களில் தடைகள் இல்லாம சிறப்பான முன்னேற்றகரமான நிலை இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்